வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமாக இருக்கீங்களா? பாரம்பரிய அரிசி அறிமுகம் என்ற டாப்பிக்கில் illupampoo samba அரிசியை பற்றி பார்ப்போம். illupampoo sambaன்றது முத்தோஷத்தை போக்கக்கூடிய அரிசி. முத்தோஷம்னா என்ன? வாதம், பித்தம், கபம். வாதத்தால் நமக்கு என்னென்ன பாதிப்புகள் வரும்? ருமேட்டட் ஆர்த்ரைட்டிஸ் வரும், மூட்டு வலி வரும், பேரலைஸ் அட்டாக், இதெல்லாமே காற்று கெட்டு போய் வர்றது. காற்று எப்படி கெட்டு போகும்? நம்ம செரிமானம் சரியில்லைன்னா கெட்டு போகும், மோஷன் சரியில்லைன்னா கெட்டு போகும். இதை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த illupampoo sambaக்கு இருக்குது. அடுத்து பித்தம். பித்தம்னா என்ன? நம்ம உடம்புல பித்த தோஷத்தால் ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னா இன்றைக்கி சுகர். சுகர் இல்லாத வீடே கிடையாது. அப்போது இந்த உணவை சாப்பிடும்போது ஜீரண உறுப்புகள், சிறுங்குடல் செரிமானம் நல்லா நடக்கும். அப்போது இந்த உணவை எடுக்கும்போது நமக்கு சுகர் என்ற வியாதிக்கு தேவையான எனர்ஜி நமக்கு கிடைக்கிது. அடுத்து நமக்கு கபம். கபம்னா என்ன? ஆஸ்மா, வீசிங், இருமல், சளி தொல்லை. இப்போ இதையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த அரிசியில் இருக்குது. அப்போ இந்த மூணுத்தையும் போக்குறதுக்கு இந்த அரிசியை நம்ம பயன்பெற செய்வோம். இதனால நம்ம உடம்புல இம்யூனிட்டியும் கூடி உடல் ஆரோக்கியத்தை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். இதனால ஸ்கின் அலர்ஜியும் போகும். அப்போ இதை எப்படி சமைக்கலாம்னு தெரியாமல் நிறைய பேர் அரிசியை வாங்கி வச்சுருக்காங்க. இது கைக்குத்தல் ரகம் சேர்ந்த பச்சரிசி. இதை பச்சரிசினா ஃபேமஸ் எதுக்குங்க? பொங்கல். சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டோன்னா கம கம கமன் மணமாக இருக்கும். அதுக்கப்புறமா இதை ரவையாட்டம் உடச்சி பானையில் வேக வைத்து அதை சீரகமும் பூண்டும் கட் பண்ணி போட்டு வேக வச்சு கடைசியாக தேங்காய் பால் ஊற்றி இறக்கிட்டோம். அதுக்கு ஒரு துவையல் வச்சோன்னா அந்த கஞ்சிக்கு ஈக்குவலான கஞ்சி எதுவுமே கிடையாது. இது மணத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்கக்கூடிய, ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அரிசி. இந்த அரிசியை நம்ம நாள்தோறும் பயன்படுத்தலாம். இந்த அரிசியை பயன்படுத்தி செய்து நம்மளுடைய குடும்பத்துடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். நமக்கு எதுனா இந்த அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ல போடுங்க. வாழ்க வளமுடன்.